Hello friends, welcome back to my channel Iniya Mary Veedu. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாலை மீன் கழுவுறது எப்படி ஈஸியாக எப்படி கழுவலாம் அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு சாலை மீன் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க, இன்னொரு பாத்திரத்தில் தண்ணி, இன்னொன்று எம்டி பாத்திரம், அது வந்து நம்ம வேஸ்ட்டெல்லாம் போடுறதுக்கு. அதுக்கு நம்ம கத்தி வச்சு க வச்சு கூட வெட்டலாம், உட்காந்து வெட்டணும்னு அவசியம் இல்லை, ஈஸியாக வெட்டிடலாம் சீக்கிரமாக. ஒரு கத்திரிக்கோல் எடுத்துகிட்டு அந்த வாழை வால் பக்கத்தில் பிடிச்சிட்டு தலை பக்கம் ஆப்போசிட் சைடாக நம்ம அந்த செதிலெல்லாம் எடுத்து விட்டுட்டு வாழை க வெட்டிட்டு சைடில் உள்ளதையும் வெட்டிட்டு அந்த கீழே வளைவாக இருக்கு பாருங்கள், அந்த வளைவுலேருந்து வெட்டினீங்கன்னா தான் அந்த குடலெல்லாம் ஈஸியாக வந்துடும். இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கிட வேண்டியதான், ஈஸியாக கழுவியாச்சு. அதே மாதிரி நம்ம இந்த செதிலெல்லாம் முதல் எடுத்துட்டு வால் வெட்டிட்டு அந்த சைடில் உள்ளதையும் வெட்டிட்டு மண்டைக்கிட்ட உள்ளதை அப்படியே வெட்டிட்டிங்கன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு இந்த மற்ற மீனை விட சாலை மீன் கழுவுறது ரொம்ப ஈஸி. ஒரு கிலோ மீனாக இருந்தாலும் பத்து நிமிஷத்தில் கழுவி முடிச்சிடலாம் ஈஸி. இவ்வளோ தான் மீன் கழுவியாச்சு. நம்ம இந்த செதில் எடுக்கிறது மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம். செதில் எடுத்தாச்சுன்னா கடை கடன்னு ஈஸியாக வெட்டிடலாம். இந்த மாதிரி எல்லா மீனையும் நம்ம வெட்டிட்டோன்னா சாலை மீன் ஈஸியாக கழுவிடலாம். முன்னாடிலாம் வீட் வீட்டில் முத்தத்தில் இந்த அம்மி இருக்கும், அது மேலே போட்டு உரசி எடுப்பாங்க கல்லெல்லாம். இப்போ அப்படி எங்கே எடுக்க முடியும்? இந்த மாதிரி நம்ம சிங்கில் தான் வச்சு கழுவ வேண்டியது இருக்குது சிட்டியில் எல்லா இடத்துலையும். இந்த மாதிரி ஈஸியாக கழுவி முடிச்சிடலாம். நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்க்கிங்க, ஆனால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் தெரியும். நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் நீங்கள் எந்த மாதிரி வீடியோ விரும்புகிறீங்கன்னு எனக்கு தெரியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற வீடியோ என்னால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுவேன். இந்த மாதிரி மீன் கழுவுன வேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை நம்ம தூர போடாமல் ஒன்று இந்த கோழிலாம் வச்சுருந்தோம்னு நினச்சிக்கோங்களேன், அந்த கோழிக்கு இதை கொஞ்சம் இதை அலசிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் அவிச்சு கோழிக்கு போட்டிங்கன்னா முட்டைலாம் நல்லா பெரிய பெரிய முட்டையாக கோழி போடும். இல்லைன்னா நம்ம ரோஜா பூ செடி ஏதாவது வச்சுருந்தோன்னா அந்த செடியில் செடிக்கு அடியில் கொஞ்சமாக, முழுசையும் போடாமல் கொஞ்சோண்டு, சின்ன செடியாக இருந்தால் கொஞ்சோண்டு, பெரிய செடியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நிறைய போட்டு அதை நீங்கள் மூடி வச்சிங்கன்னா ரோஜா பூ நல்லா பெருசு பெருசாக பூக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கழுவி வச்சுக்கோங்க. கழுவுனதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் நம்ம கழு கழுவி ஊற்றுற தண்ணி வெள்ளையாக வர்ற வரைக்கும் கழுவிட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு உரசி கழுவுனீங்கன்னா நம்மளை தெரியாமலே எதுவும் செதில் அதில் இருந்தது அப்படின்னா அந்த செதில் இந்த உப்பு பட்ட உடனே நம்ம கழுவும் போது தேய்க்கும் போது அந்த உப்பு பட்டு அந்த செதில்லாம் வந்துடும். வந்துட்டுன்னா இந்த பாருங்கள், தண்ணி நம்ம வெள்ளையாக வர்ற வரைக்கும் கழுவணும். ஏன்னா உப்பு வேறு போட்டிருக்கோமா, அதனால் உப்புலாம் சைடில் இருந்து அந்த இடையில போய் மாட்டிக்கிடாத அளவுக்கு நல்லா கழுவி இந்த மாதிரி வெள்ளையாக தண்ணி வர்ற அளவுக்கு கழுவிட்டோன்னா ஈஸியாக கழுவி முடிச்சிடலாம்.
இப்படி தான் நம்ம சாலை மீன் கழுவணும். சாலை மீனை கழுவுறதை விட அந்த கழுவுற இடத்த கழுவுறது தான் பெரிய வேலை. ஏன்னா அது ரொம்ப வாடடிக்கும், செதில் வந்து அங்கங்கே நம்ம உரசும் போது அங்கங்கே பட்டிருக்கும். அதனால் அந்த செதிலையும் நல்லபடியாக தள்ளி விட்டுட்டு நம்ம மீன் கழுவுன பாத்திரத்தை உடனே சோப்பு போட்டு கழுவிடுறது நல்லது. அதை உடனே பிரில்லோ விம்மோ நம்மகிட்ட எது இருக்கோ அதை போட்டு கழுவிட்டு அந்த மீன் கழுவுன இடத்துல நம்ம வந்து வினிகர், அப்புறம் நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு என்ன சொல்யூஷன் வச்சுருக்கோமோ அந்த சொல்யூஷன், அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி, இதையும் ஊற்றி அந்த இடத்த க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா மீன் கழுவுன வாடையே இருக்காது. அந்த மீன் கழுவுன பாத்திரத்தை எல்லாத்தையும் நம்ம விம் போட்டு கழுவிட்டு அந்த மாதிரி கழுவிடுங்க. கழுவிட்டிங்கன்னா அந்த இடமே க்ளீன் ஆயிரும், மீன் வாடையே இருக்காது நமக்கு. உடனே கையோட கழுவி வச்சுட்டா தான் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே வாங்கி வச்சுக்கோங்க. அதில் வினிகர் பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு வினிகரும் கொஞ்சோண்டு நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு என்ன லிக்விட் வச்சுருக்கோமோ அந்த லிக்விடையும் போட்டு தேய்ச்சி கழுவிட்டிங்கன்னா மீன் வாடை, மீன் கழுவுன இடம் மாதிரியே இருக்காது. சில நேரம் அந்த மீன் வாடை இருக்கும், அந்த செதில் எங்கேயும் ஒட்டி இருந்தாலும் ஒரு மாதிரி வாடை அடிச்சிட்டே இருக்கும். அதனால நம்ம இப்படி கழுவிட்டோன்னா நீட்டாயிரும். மீன் சிக்கன் இதெல்லாம் கழு எதெல்லாம் நம்ம சிங்கில் வச்சு கழுவுனாலும் அந்த இடத்த இந்த மாதிரி இந்த சொல்யூஷனை போட்டு கழுவிட்டோன்னா ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். மீன் கழுவுன இடம் மாதிரியே தெரியாது, அந்த கவிச்ச ஸ்மெல் இருக்காது. அது மாதிரி நைட்டு நம்ம பாத்திரம் கழுவிட்டோம் அந்த இடத்துல அந்த வினிகர் இதை அடித்து வச்சுட்டோம்னாலே போதும், எறும்பு கரப்பான்பூச்சிலாம் வராது. இந்த ஃப்ரூட்ஸ் வினிகர்னு கடையில் இருக்கும், நாற்பது ரூபா ஐம்பது ரூபா தான் வரும் ஒரு லிட்ரு. அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு எப்படியும் ஒரு மூணு மாதத்துக்கு வரும் அந்த ஒரு லிட்ரு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீன் ஆகிட்டு, எங்கேயும் செதில் இல்லாமல் க்ளீன் ஆகிட்டு, மீனையும் கழுவியாச்சு, இடத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.